கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை ஆராதனையில பகிர்ந்து கொள்ளும்படியாக அடியானுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்திருக்கிற பரிசுத்த பரிசுத்த சேனை ஊழியக்காரர்கள், அதிகாரிகள், விசுவாசிகள் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் உரித்தாவதாக. இப்பொழுது இந்த தெய்வ செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற தலைப்பு, ராஜாவுக்கு முன் சாட்சியாய் நிறுத்தும் இயேசு. ராஜாவுக்கு முன் சாட்சியாய் நிறுத்தும் இயேசு. அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரைக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி மூன்று வசனம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரைக்கும். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு போதித்தருளும். நம்முடைய வேத வசனத்தின் சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அதன் பிரகாரம் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் ஜீவிக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. நீர் எங்களை உபயோகிக்கும், உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த பரிசுத்த பவுல் என்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலருடைய நாட்களிலே அவர் எருசலேமிலே தன்னுடைய ஊழியங்களை நிறைவேற்றி திரும்பவும் எருசலேமுக்கு வந்தபோது அங்கு அவருடைய உயிருக்கு ஆபத்தான நிலைமை ஏற்பட்டது. அவர் நியாய சிங்காசனத்திற்கு முன்பு நிறுத்தப்பட வேண்டிய நாளுக்கு முன்பு நாற்பது பேருக்கு அதிகமான யூதர்கள் அந்த போர் வீரர் தலைவன் பரிசுத்த பவுலை நியாய சிங்காசனத்துக்கு முன்பு கொண்டு வருவதற்கு வர போகும்போது வழியிலேயே அவரை கொன்று போடுவதாக கங்கணம் கட்டியிருந்தார்கள். இதை இந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலனுடைய சகோதரியின் மகன் அறிந்து அதை பரிசுத்த பவுலப்போஸ்தலனுக்கு சொன்னார். அப்பொழுது அவர் அருகாமையில் நின்ற நூற்றுக்கு அதிபதியை கூப்பிட்டு அவரிடம் இந்த காரியத்தை கூறி போர் வீரர்களுக்கு தலைவனிடம் அந்த பையனை கொண்டு போகும்படியாக அவரை வேண்டிக் கொண்டார். அப்பொழுது அந்த பையன் அந்த போர் வீரர்களுக்கு தலைவனிடம் கூட்டிக் கொண்டு போகப்பட்டான். அவன் அந்த போர் வீரர் தலைவனை சந்தித்த போது அவர் என்ன காரியம் என்று அவனை தனியாக கூட்டிக் கொண்டு போய் அவனிடம் விசாரித்தார். அப்பொழுது அந்த பையன் இவ்விதமாக, நாளை பவுலை இன்னும் நியாயம் விசாரிப்பதற்காக அழைத்து கொண்டு வர யூதர்கள் கேட்பார்கள், அதற்கு நீர் சம்மதிக்க வேண்டாம். ஏனென்றால் நாற்பது பேருக்கு அதிகமான பேர் வழியிலே அவரை கொன்று போடுவதாக கங்கணம் கட்டி புசியாமலும் தண்ணீர் குடிக்காமலும் அவங்க சபதம் பண்ணி இருக்கிறாங்க என்று கூறினார். உடனே அந்த போர் வீரர்களின் தலைவன் இந்த பவுலை சிசேரியாவுக்கு அன்று ராத்திரி தானே அனுப்பி வைக்கும்படியாக அவர் முயற்சி செய்து அந்த சிசேரியா பட்டணத்தில் இருக்கிற தேசாதிபதியாகிய ஃபெலிக்ஸ் என்பவருக்கு ஒரு கடிதமும் எழுதி அதற்கான போர் வீரர்களுக்கான எல்லா ஆயுதங்களையும் செய்து அதற்கான குதிரைகள், அதற்கான காலாட்கள், ஈட்டி வீரர்கள் போன்ற எல்லா தேவைகளையும் செய்து அந்த ராத்திரியிலேயே பவுலப்போஸ்தலன் சிசேரியாவுக்கு கொண்டு போகப்படுகிறார். வழியில் அந்திப்பத்தி என்கிற ஒரு பட்டணத்திலே அவர் நிறுத்தப்படுகின்றார். அன்று ராத்திரி அவர் அந்த ஏரோதின் அரண்மனை என்று சொல்லப்படக்கூடிய இடத்திலே அவர் காவல் பண்ணப்படுகிறார். இந்த விவரங்களை நாம் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆஹ் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆஹ் அவர்கள் சிசேரியா பட்டணத்தில் சேர்ந்து நிருபத்தை தேசாதிபதியினிடத்தில் கொடுத்து பவுலையும் அவன் முன்பாக நிறுத்தினார்கள். விதமாக பரிசுத்த பவுல் அந்த ஃபெலிக்ஸ் என்கிற அந்த தேசாதிபதியின் முன்பு சிசேரியாவிலே கொண்டு நிறுத்தப்படுகின்றார். ஆஹ் கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நடத்த நாம் முயற்சி செய்து கர்த்தருக்காக நம்முடைய வேத தியானம், நம்முடைய ஜெப ஜீவியம், நம்முடைய சுவிசேஷம் அறிவிக்கும் காரியங்களை நாம் செய்யும் போது பலவிதமான எதிர்ப்புகள் நமக்கு வருகின்றன. நாம் கர்த்தருக்கு சித்தமானால் அவ்விதமான ஒரு துன்பமான வழி வழியாக நாம் வழிநடத்தப்பட இருக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நாட்கள், அவருடைய இரண்டாவது வருகை சமீபமாக இருக்கிறபடியினாலே நமக்கு உபத்திரவங்களும் எதிர்ப்புகளும் இன்னும் எத்தனையோ விதமான போலீஸ் ஸ்டேஷன்கள், கோர்ட் கச்சேரிகள், ஜெயில்கள், ஆஸ்பத்திரிகள் போன்ற அநேக உபத்திரவங்கள் நமக்காக காத்திருக்கின்றன. நாம் அதற்காக ஆயத்தப்பட வேண்டியது இருக்கிறது. நாம் அதற்காக தயாராக வேண்டியது இருக்கிறது. நாமும் நம்முடைய மனைவி, பிள்ளைகள், நம்முடைய கணவர், பிள்ளைகள் இவர்களையும் நாம் தயார் செய்ய வேண்டியிருக்கிறது. அதுமாக இந்த பரிசுத்த பவுல் தன்னை தயார் செய்து கொண்டு அவர் அந்த தேசாதிபதியாகிய ஃபெலிக்ஸ் முன்பாக நிற்கின்றார். அப்பொழுது அந்த தேசாதிபதி அவரோடு பேசுகின்றார். முப்பத்தி நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், தேசாதிபதி அதை வாசித்து எல்லா எந்த நாட்டான் என்று கேட்டு சிலிசியா நாட்டான் என்று அறிந்த போது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த தேசாதிபதியாகிய ஃபெலிக்ஸ் பரிசுத்த பவுலப்போஸ்தலனிடம் பேசுகின்றார். ஆஹ் அந்த பத்திரிகையை அவர் படித்து பார்த்துவிட்டு இந்த பவுலப்போஸ்தலனிடம் நீ எந்த நாட்டை சார்ந்தவன் என்று கேட்டு சிலிசியா நாடு என்று அறிந்து அவரை ஆஹ் இன்னும் தாமதித்து அங்கு இருக்கும்படியாகவும் அவர் மேல் குற்றம் சாட்டினவர்கள் வரும்போது அவர்களுக்கு முன்பாக இந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலனை விசாரிப்பதாகவும் அவர் அந்த பவுலுக்கு கூறுகின்றார். இந்த முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், உன்மேல் குற்றம் சாட்டுகிறவர்களும் வந்திருக்கும் போது உன் காரியத்தை திட்டமாய் கேட்பேன் என்று சொல்லி ஏரோதின் அரண்மனையிலே அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிட்டான் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஃபெலிக்ஸ் என்பவருடைய பிறப்பு, அவருடைய அதிகாரம், அவருடைய ஆட்சி எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அந்த ஃபெலிக்ஸையும் இந்த உலகத்திலே மனிதனாக அனுப்பி இவ்விதமான ஒரு சூழ்நிலைக்காக ஏற்படுத்தி இருக்கின்றார். அதே நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அவர் தயார் செய்து மிகவும் பக்தி வைராக்கியமாக யூதர்கள் முறைமைகளிலே அந்த மத சடங்குகளிலே மிகவும் மும்முரமாக பக்தி வைராக்கியத்தோடு இருந்த அந்த சவுல் என்கிற வாலிபனை கர்த்தர் தமஸ்கு ரோட்டிலே சந்தித்து அவரை பவுல் அப்போஸ்தலனாக இப்பொழுது மாற்றி அநேக சபைகளை ஸ்தாபிக்கிறதற்கும் ஏராளமான மக்களை இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாற்றுவதற்காகவும் நரக தண்டனையிலிருந்து தப்புவித்து பரலோக பாக்கியத்திலே பிரவேசிக்கும் தகுதியுள்ளவர்களாக மாற்றுவதற்கும் இந்த பவுல் அப்போஸ்தலனை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கின்றார். இது கர்த்தருடைய ஏற்பாடு, கர்த்தருடைய ஒரு சித்தம், அவருடைய விருப்பம். கர்த்தருடைய நாமம் மையப்பட வேண்டும், அந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும். இந்த பவுல் அப்போஸ்தலனும் அந்த பெரிய தேசாதிபதியின் முன்பு, இன்னும் இதற்கு பின்பு ராஜாவின் முன்பு, ரோமில் உள்ள ராஜாவின் முன்பு சாட்சியாக நிற்க வேண்டும் என்ற ஏற்பாட்டின் பிரகாரம், தேவனுடைய ஒழுங்கின் பிரகாரம் இந்த சூழ்நிலைகள் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலனுக்கு ஏற்படுகின்றன. இதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே இந்த பவுல் அப்போஸ்தலன் கூடவே இருக்கின்றார். பரலோகத்தின் அரசாங்கத்தின் உதவி அவருக்கு உண்டாயிருக்கிறது. பரலோக தேவதூதர்களின் சேனைகளின் உதவி அவருக்கு உண்டாயிருக்கிறது. கர்த்தர் அவருக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுத்தார். அவரை அவருடைய வசனங்களினாலே, அவருடைய சமூகத்தினாலே, அவருடைய வல்லமையினாலே அவரை தேற்றினார். அவரோடு கூட இருந்தார், அவரை பலப்படுத்தினார். ஆத்மீகமாகவும் சரீர பிரகாரமாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே அவரோடு கூட இருந்து அவரை தாங்கினார். இன்றைக்கு நாமும் நம்முடைய ஊழியங்களிலே, கர்த்தருக்காக நாம் சேவை செய்கிற காரியங்களிலே, கர்த்தருக்காக நாம் வார்த்தை, அவருடைய ஜீவ வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கிற காரியங்களிலே நமக்கு ஏற்படுகிற எதிர்ப்புகள், நிந்தை, அவமானம், சிறைவாசம், இன்னும் எத்தனை விதமான துன்பங்கள், எதிர்ப்புகள், உபத்திரவங்கள் வரும்போது நாம் அதற்காக நாம் தயங்காமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார், அவருடைய பரலோக அரசாங்கத்தின் உதவி நமக்கு கிடைக்கிறது, அவருடைய பரலோக தேவதூதர்களின் சேனைகளின் உதவி நமக்கு உண்டு என்பதை நாம் எப்போதும் ஞாபகப்படுத்தி கர்த்தரை துதித்து இவ்விதமான சூழ்நிலைகளிலே நாம் கர்த்தரிலே சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். கர்த்தர் நம்மை கொண்டு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வார், சபைகளை ஸ்தாபிப்பார். கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை கர்த்தருக்காக ஆதாயம் செய்ய கர்த்தர் நம்மை உபயோகிப்பார். கர்த்தர் நம்ம நம்மோடு கூட இருந்து விசேஷித்த விதமாக அவருடைய வரங்களினாலும் அவருடைய கிருபைகளினாலும் நம்மை பயன்படுத்துவார். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தங்கள், கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களின் வாக்குத்தத்தங்கள், இன்னும் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரைக்கும் உள்ள வசனங்களிலே கர்த்தர் குறிப்பிட்டிருக்கிற வாக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களினாலே நம்மை நிரப்பி கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார், உபயோகிப்பார். அவர் மகிமைக்காக நாம் எல்லா விதத்திலும் பயன்படுத்தப்படுவோம். கடைசி வரையும் நாம் விசுவாசல விசுவாசத்திலே நிலைத்திருந்து நாம் ஒருவேளை இரத்த சாட்சி மரணத்திற்காக கர்த்தர் நம்மை நியமித்திருந்தால் அது வழியாகவும் இந்த உலகத்தின் எல்லையை தாண்டி, இந்த உலக வாழ்வின் எல்லையை தாண்டி நாம் நித்தியத்திற்காக நாம் பிரவேசிக்க நாம் தயாராக வேண்டியது இருக்கிறது. அவ்விதமான பெரிய பலம், அவ்விதமான பெரிய சக்தி, கர்த்தருடைய வல்லமை கர்த்தர் நம்ம தந்து நம்மை வழிநடத்தட்டும். நாம் இப்ப எந்த பெரிய அதிகாரிகளுக்கு முன்பு சாட்சிகளாக நிறுத்தப்பட வேண்டியது இருந்தாலும் நாம் அதற்காக நாம் தயங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய தெய்வீக பிரசன்னம், அவருடைய மகிமையின் பிரசன்னம் நம்மை தேற்றுகிறது. அவருடைய ஜீவ வார்த்தைகள், ஜீவ வாக்குத்தத்தங்கள் நம்மை தேற்றுகிறவைகளாக, பலப்படுத்துகிறவைகளாக இருக்கின்றன. ஆகவே இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக, தைரியப்படுத்துவாராக. வரும் நாட்களில் ஏற்பட இருக்கிற உபத்திரவங்களுக்கும் அவருடைய வருகை நாட்களுக்கான ஆயத்தங்களுக்காகவும் கர்த்தர் நம்மை தயார் செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் கர்த்தருக்கு உரித்தாதாக. ஆமேன். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அந்த தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கிற உடைய மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பரிசுத்த சேனை அதிகாரிகள், ஊழியக்காரர்கள், தலைவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்தியாவிலே நடக்கிற தமிழ்நாட்டிலும் ஒரிசாவிலும் நார்த் ஈஸ்ட் பிராந்தியங்களிலும் நடக்கிற இந்த சுவிசேஷ வேலைகளை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே, கோடிக்கணக்கான ஆத்மாக்களை உமக்காக ஆதாயம் செய்வதற்காக, ஏராளமான சபைகளை ஸ்தாபிப்பதற்காக இந்தியாவிலே மாத்திரமல்ல உலக நாடுகளிலேயும் உன்னுடைய வார்த்தைகள் பரம்பி செல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த சேனை உடைய எல்லைகள் விரிவாக்கப்பட ஆண்டவரே இந்த ஊழியங்களை ஆசீர்வதிப்பீராக, ஊழியக்காரர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் செய்கிற வேலைகள், கடமைகள் எல்லாவற்றிலும் உடைய விசேஷித்த ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதாக. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்கள், எல்லா சம்பள உயர்வுகள் அவர்களுக்கு கிடைக்க ஆண்டவரை நீர் உதவி செய்வீராக. அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் யாவரை நீர் ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய படிப்பு, மேற்படிப்புகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரை நீர் கூட இரும். முக்கியமாக இப்பொழுது நடக்க இருக்கிற ஆனுவல் பரீட்சைகள் மற்றும் அவருடைய போர்டு பரீட்சைகள், பத்தாம் கிளாஸ், பன்னிரெண்டாம் கிளாஸ் போர்டு பரீட்சைகள், காலேஜ் பரீட்சைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே குழந்தைகளுக்கு நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே நல்ல சுகத்தோடும் பலனோடும் காத்து முதல் மார்க் வாங்கி அவங்க ஸ்கூலில், அவங்க யூனிவர்சிட்டியில முதல் மார்க் வாங்கி நல்ல கோல்டு மெடல் வாங்கி ஆண்டவரே யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வந்து இதுமாக நல்ல உயர்ந்த விதத்திலே ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு தேவையான நல்ல வேலைகளை நீர் அருளி செய்ய செய்திடலாம். ஏற்ற வேளையில் அவர்களுக்கான வாழ்க்கை துணைவர்கள், துணைவிகளை நீர் ஏற்படுத்திடலாம். ஆண்டவரே நல்ல சமாதானமான குடும்பம், ஆசீர்வாதமான குடும்பத்தை அவர்களுக்கு அருளி செய்திடலாம். ஆண்டவரே புத்திர பாக்கியத்தை எல்லா குடும்பங்களிலும் தாரும். உங்களுடைய சமூகம் அவர்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. எல்லா தேவைகளினாலும் எல்லா நன்மைகளினாலும் அவர்களை நீர் திருப்தி செய்யும். உங்களுடைய சமூகம் அவர்களை வழிநடத்தட்டும். யார் யாருக்கு ஆண்டவரே இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே சரீரத்திலே பலவீனங்கள் சுகவீனங்கள் இருப்பின் அவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. உமக்கே மகிமை உண்டாகட்டும். துதியும் கனமும் மகிமையை நீர் ஏற்றுக்கொள்ளும். இவை எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.